சற்று முன் அதிமுகவை வீழ்த்த திமுக சார்பில் போட்டியிடும் ops அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தொகுதியான போடி நாயக்கனூரில் அதிமுக சார்பாக போட்டியிட ops தரப்பால் வளர்த்துவிடப்பட்டவர்கள் தீவிரமாக இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. போடி சட்டமன்ற தொகுதி என்னதான் ops தொடர் வெற்றிகளை பெற்றிருந்தாலும் இரட்டை இலையின் செல்வாக்கு அதிகம் என்பதால் ops ஆதரவாளர்களாக இருந்தவர்களும் கூட எடப்பாடி பழனிசாமியின் பேசி வருவதாக கூறப்படுகிறது. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா இருந்தபோது தென் மாவட்டங்கள் அதிமுகவின் கோட்டையாக இருந்தது. எந்த வேட்பாளர் நிறுத்தப்பட்டாலும் இரட்டை இலை சின்னத்திற்கு தனி செல்வாக்கு இருந்தது. ஆனால் ஜெயலலிதா மறைவுக்கு பின் தென் மாவட்டங்களில் அதிமுக தனது பிடியை தளர்த்திவிட்டது. இதனை பயன்படுத்தி திமுக தீவிரமாக பணியாற்றி வருகிறது. ஆனால் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தொடர்ச்சியாக போடி சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு தொடர்ச்சியாக வென்ற ops இம்முறை போடி தொகுதியில் போட்டியிடுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட பின் கட்சியை கைப்பற்றுவதிலேயே ops தீவிரமாக இருந்தார். அதேபோல் பாஜகவுடன் நெருக்கம் காட்டி வந்தாலும் தற்போது NDA கூட்டணியில் இருந்து வெளியேறி இருக்கிறார். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் போடி தொகுதியின் அதிமுக சார்பாக போட்டியிட ops ஆதரவாளர்களாக இருந்த பலரும் காய்களை நகர்த்தி வருகின்றனர். அதில் பலரும் ops தரப்பால் வளர்த்துவிடப்பட்டவர்கள். தேனி மாவட்ட அதிமுகவில் ஓபிஎஸ்க்கு வணக்கம் வைத்த பலரும் இன்று அவரை எதிர்க்க தயாராகி வருகின்றனர். 2024 லோக்சபா தேர்தலில் அதிமுக சார்பாக தேனி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்த நாராயணசாமி போடி தொகுதியில் களமிறங்க ஆர்வம் காட்டி வருகிறார். அதேபோல் முன்னாள் எம்பி பார்த்திபன், முன்னாள் எம்எல்ஏ லட்சுமணன், போடி நகர செயலாளர் புருஷோத்தமன் தயாராகி வருகின்றனர். இது இப்படி இருக்க ops எந்த கவலையும் இல்லாமல் இருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலின் போதே தேனியின் போட்டியிடாமல் முக்குலத்தோர் சமூக வாக்குகள் அதிகம் இருந்த ராமநாதபுரம் தொகுதியில்தான் ops போட்டியிட்டார். இதனால் சட்டசபை தேர்தலின் போதும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் போட்டியிட வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல் தனது மகன் ஓபி ரவீந்திரநாத் குமாரை போடி தொகுதியில் போட்டியிட வைக்க வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தென் மாவட்டங்களில் சுயேட்சையாக போட்டியிட்டு அப்பாவு, தாமரைக்கண்ணி உள்ளிட்டோர் வென்றிருக்கின்றனர். அதேபோல் ops தனது செல்வாக்கை இம்முறை நிரூபித்து காட்டுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. மேலும் இவர் ஏற்கனவே ops கோட்டையான போடி சட்டமன்ற தொகுதியில் இரட்டை இலை சின்னத்திற்கு எதிராக திமுக சார்பில் உதயசூரியன் சின்னத்தில் ops போட்டியிட முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இது குறித்து மீண்டும் ஸ்டாலினை சந்தித்து அதிகாரப்பூர்வ தகவலை ops வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சியடை வைத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.